சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரிக்கு சிக்கன் குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சுருக்கேன். கொஞ்சம் கல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன். 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, கல்பாசி கொஞ்சோண்டு, கொஞ்சமாக சோம்பு. எண்ணெயில் நல்லா வாசனை வந்து பொரியட்டும். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். நல்லா வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் போட்டு பரட்டும் போது நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். அதுக்காக தான் போடுறேன். இப்போ கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்சி வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு நல்லா எலும்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த எண்ணெயிலே பரட்டி விட்டுக்கலாம்.
சிக்கன் நல்லா வதக்கி விட்டாச்சு. கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது சிக்கன் நல்லா சாஃப்டாக வந்து வரும். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். எல்லா பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். தக்காளி வதங்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ சிக்கனுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது 5 நிமிஷம் மூடி இருக்கட்டும். சின்ன வெங்காயம் ஒரு 10 போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் குறை குறைப்பாக முதல்ல அரைச்சிட்டு வந்துடுவோம். ஊற வச்ச கசகசா முந்திரியை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா சிக்கன் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் இப்போயே பாதி வெந்துருச்சு. இப்போ அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கிறேன். இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் சிக்கன் முங்குற அளவு தண்ணி ஊற்றியாச்சு. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், குழம்பு ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ உப்பு உரப்பெல்லாம் செக் பண்ணிட்டு குக்கரை மூடி 2 விசில் விடலாம். குக்கரை மூடி வெயிட் போட்டாச்சு. 2 விசில் வரட்டும். வெயிட் ஆறிடுச்சு. ரிலீஸ் பண்ணி பார்க்கலாம். நல்லா தக தகன்னு பார்க்கவே சூப்பராக இருக்குது. சிக்கன் நல்லா சாஃப்டாக வந்து குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். சூப்பரான சிக்கன் குருமா ரெடி.